எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும், RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை பாரம்பரிய ஜோதிட பாடல்களுடன் சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர் திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர் திரு SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இந்த பதிவை சமர்ப்பிப்பதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறேன். கிரகங்கள் மாறி நிற்பது பரிவர்த்தனை என்று பெயர். இந்த பரிவர்த்தனை யோகத்தை பற்றி இப்பொழுது சிந்திக்கப் போகிறோம். ஜாதகர் ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்துக்கு பலன் சொன்னோம். தற்பொழுது உங்களுக்கு சுக்கிரதசை சுக்கிர புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. சுயமாக தொழில் அமையும். ஜாதகர் பிறந்தது கன்னியாகுமரி மாவட்டம். உணவு சார்ந்த, உடை சார்ந்த, கடல் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டிருப்பீர்கள் என்று சொன்னோம். ஆம் என்று சொன்னார்கள். இந்த திசையில் இப்போ ஒரு ஓராண்டுக்குள் இடம் மாறி இருப்பீங்க, வீடு மாறி இருப்பீங்க. பையன் உண்டு, அவர் சுயமாக தொழில் செய்வார். வீடு, வண்டி வாகனங்கள், காரு இதெல்லாம் பலன் சொன்னோம். குறிப்பாக இந்த சுக்கிரதசையில் சுக்கிர புத்தி முடிந்து சூரிய புத்தி வருகிற பொழுது கணவருக்கு ஒரு குற்றம் வரும், ஆயுள் குற்றம் வரும் என்பதை சொன்னோம். கவனமாக இருக்க சொல்லியிருக்கிறோம். இன்று ஜோதிடத்தை பயில்வதற்கு 1 மணி நேரம், அரை நாள், ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், ஒரு பட்சம், ஒரு அயனம், ஒரு வருடம் என்று பல்வேறு விதமான ஜோதிட முறைகளெல்லாம் வந்துவிட்டன. எழுத படிக்க தெரிந்த அடிப்படை தெரியாதவர்கள் கூட ஜோதிடத்தில் பட்டம் பெறலாம், பயிலலாம், பலன் சொல்லலாம் என்று பாரினில் பளபளக்கும் விளம்பரங்களெல்லாம் வந்து கொண்டு இருக்கின்றன. அதையெல்லாம் ஜோதிடத்தில் முன்னேற்றத்தின் வளர்ச்சி பாதையில் பூத்திருக்கிற பூக்கள் என்று நான் கருதுகிறேன்.
ஆனால் RMS astro academy எப்படி பயணிக்கிறது? எங்களுடைய நோக்கமே ரெண்டு தான். மூல நூல்களை உரிய தவறுகளின்றி பிழைகளின்றி மறு பதிப்பு செய்வது. இதுதான் RMS astro அகாடமியினுடைய அடிநாதம். இரண்டாவது, ஜோதிட பாடல்கள் வழியே பயணிப்பது. இதுதான். இதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அந்த ஜாதகருக்கு எப்படி பலன் சொன்னோம் என்பதை சொல்கிறோம். ஜாதகர் பிறந்த தேதி 30/4/1982, நள் இரவு 12:15, கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. ஜாதகர் பெண். மகர லக்னம், லக்னத்தில் 2இல் மாந்தி, 3இல் சுக்கிரன், 4இல் சூரியன், 5இல் புதன், 6இல் ராகு, 7இல் சந்திரன், 8இல் கிரகமில்லை, 9இல் செவ்வாய் வக்கரம், சனி பகவான் வக்கரம், 10இல் குரு வக்கரம், 12இல் கேது. நவாம்சத்தில் மீன லக்னம், லக்னத்தில் செவ்வாய், மேசத்தில் ராகு மாந்தி, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன் சந்திரன் சனி பகவான், துலாத்தில் கேது, மகரத்தில் குரு, கும்பத்தில் புதன். யோகம் சூலம், கரணம் வணிசை கரணம், சுக்லபட்ச சப்தமி திதியில் பிறந்திருக்காங்க. திதி சூனிய வீடுகள் கடகம் தனுசு, ராசி அதிபதிகள் சந்திரன் குரு பகவான். நடப்பு திசை சுக்கிர திசையில் சுக்கிர புத்தி ஆகஸ்ட் 2024 வரைக்கும் இருக்குது. ஜாதகர் பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. சனி தசை 14 வருஷம் 11 மாதம் இருந்திருக்கு. சுக்கிர திசையில் நல்ல பலன்களை எல்லாம் சொன்னோம். இப்போ எங்கள் குருநாதர் சொல்லுவார், கொடிக்கம்பம் ஐயா, தசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். எதா இருந்தாலும் சாரநாதனையும் வீடு கொடுத்தவரையும் பார்க்க வேண்டும். கோள்களுடைய இணைவு பலனை பார்க்க வேண்டும். பார்த்தவர் பலனை பார்க்க வேண்டும். சேர்ந்தவர் பலனை பார்க்க வேண்டும். ஆதிபத்திய பலனை பார்க்க வேண்டும். நவாம்சத்தை பார்க்க வேண்டும். சுருதியை பார்க்க வேண்டும். சுருதிகளின் வழியே விதிகளை பார்க்க வேண்டும். இப்படித்தான் பலனை சொல்ல சொல்லியிருக்காங்க. இந்த ஜாதகத்துக்கு முதல்ல விதிகளை சொல்லிவிடுகிறோம். சுக்கிரன் குரு பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. அப்போ குரு மீனத்துக்கு போயிடுவாங்க, சுக்கிரன் 10க்கு வந்துடுவார். 3ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியுமான குரு பகவான் சுக்கிரனுடன் பரிவர்த்தனை பெறுகிறார். 10ஆம் இடத்திலிருந்து சுக்கிர பகவான் திசையை நடத்துவதாக பரிவர்த்தனை யோகம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது.
சுக்கிரன் அஷ்டமாதிபதி சூரியன் இருக்கார் இல்லைங்களா? மகர லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி சூரியன் உச்ச ராசியில் இருந்து திசாநாதன் சுக்கிரனை பார்க்கிறார். சுக்கிரன் புதன், மகர லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியான புதனும் சுக்கிரனும் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறார்கள். இருவரில் ஒருவர் ஆட்சி பெறுகிறார். நவாம்சத்தில் நீச ராசியில் உள்ள குரு பகவான் திசாநாதனை பார்க்கிறார். அதுக்கு என்ன பலன் என்பதை RMS astro academy விரிவாக சொல்லியிருக்கிறது. சுக்கிர பகவான் பூரட்டாதி குருசாரம், குரு 3 12க்கு அதிபதியாக வருகிறார். திதி சூனிய ராசியாக வருகிறார். இப்போ இதுதான் பலன். சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறனால பலன்களை சொன்னோம். ஏன் அவர் கணவருக்கு ஒரு குற்றத்தை சொன்னோம்? கௌசிக சிந்தாமணி பாடல் ஒன்று இருக்கிறது. காரகருக்கு 5 7 ஒன்பானில் காரிசை ராகு நிற்கில் மதியத்தோன் வலுவின்றி பாக்கியத்தில் நிற்கில் நீசம் எய்திடில் பதியத்தில் பாலன்தானும் பண்புடன் பிறப்பானாகில் பிதுருடன் பூமி பொன் பேசலாம் நாசமென்றே. அப்ப சூரியன் பித்திருக்காரகன், அவர் அஷ்டமாதிபதியாக வருகிறார், மேசத்தில் நிற்கிறார், சுக்கிரனை பார்க்கிறார். எனவே தந்தைக்கும் கணவருக்கும் சில விஷயங்களை இந்த பாடல் சொல்கிறது. அதை நாம் எடுத்து சொன்னோம். கிரகம் மாறி இருப்பதற்கு பாடல்கள் இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கிறது. புலிப்பாணி 98வது பாடல். தானென்ற கோள்களது மாறி நிற்க தரணிதனில் பேர் விளங்கும் தனமும் உள்ளோன் ஊனென்ற உடல்நாதன் பாம்பு கூடில் உத்தமனாம் யோகியனாம் புனிதன் சேயன் கோனென்ற குமரியுடன் பூஜை செய்து கொற்றவனே குவளையத்தில் வாழ்ந்திருப்பான் வானென்ற மரளை பயம் இல்லை மைந்தனே இடமறிந்து வழுத்துவாயே. இப்படி தானென்ற கோள்களது மாறி நிற்க. அப்ப கோள்கள் மாறி நின்னால் பரிவர்த்தனை பெற்றால் சுப பரிவர்த்தனை அசுப பரிவர்த்தனை என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குரு வாழ்நாள் முழுவதும் நன்மையை செய்வார் என்று நாம் எதிர்பார்க்க கூடாது. இப்ப சுபகிரகங்கள் அசுபகிரகங்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடல் வேணும் இல்லைங்களா? மங்களேஸ்வரியம் அதனுடைய தமிழ் மொழிபெயர்ப்ப திருமலையராய பட்டினம் வைத்திலிங்க பட்டர் எழுதுகிறார். 1934 சென்னையிலிருந்து வெளிவருது. 3வது கிரகப்படலம், 5வது சுலோகம். கதிரவனோடு சேய் நீலன் கலையில் மதியும் தீயர் மதிபுதன் புகரோன் பொன்னன் வளர்மதி சுபனேயாகும் சதிருரு பாவரோடு சார்ந்திடும் புலவன் பாவி, பாவரோடு சேர்ந்த புதன் பாவி, மதியும் பூரணமாகில் வலியுள்ள சுபர்மன்றே, பூரணமதி சுபர். கதிரவனோடு சேய் நீலன் கலையில் மதி, கதிரவன் சூரியன், செவ்வாய் சனி பகவான், தேய்வரை சந்திரன் தீயவர். மதிபுதன் புகரோன் பொன்னன் சுக்கிரன் குரு பகவான் சுபரோடு சேர்ந்த புதன், வளர்பறை சந்திரன், வளர்மதி சுபனையாகும். அப்போ இந்த ஜாதகத்தில் பார்க்கிற பொழுது குரு பகவானும் சுக்கிர பகவானும் சுபர் என்று சொன்னாலும் கூட ஆதிபத்தியத்தினுடைய அடிப்படையிலே குரு பகவான் 3ம் 12க்கும் அதிபதியாக வருகிறார், வக்ரம் பெறுகிறார், நவாம்சத்தில் நீசம் பெறுகிறார். அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் சுக்கிரதசை இந்த ஜாதகருக்கு பரிவர்த்தனை மூலமாக 10இல் இருந்து திசையை நடத்துகிறது. 10இல் இருந்தால் ஒரு கர்மம் நிகழும். அது யாருக்கு நிகழும் என்பது சொல்வதில் தானே நாம் இருக்கிறோம். பேர் பெறுவதற்காக ஜோதிடம் பயிலலாம். ஆனால் பேர் பெற்ற ஜோதிடராக நாம் உருவாவதற்கு ஜோதிடத்தை தொடர்ந்து வாசித்துக் கொண்டே இருக்கணும். RMS astro academy அப்படி பேர் பெற்ற ஜோதிடர்களை உருவாக்கி கொண்டிருப்பதில் அந்த முயற்சியை இறையருளும் குருவருளும் நவகிரகருளும் துணை செய்வதை பெரும்பேறாக கருதி நாளும் படித்து கொண்டே இருக்கிறோம். பேர் பெற்ற ஜோதிடராகலாம், பேர் வாங்குகிற ஜோதிடராகலாம், பேருக்கு ஜோதிடராகலாம். RMS astro academy பேர் வாங்கும், பேர் பெறும், நிலைத்த புகழுடைய ஜோதிடர்களை உருவாக்குவதில் தன்முனைப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது பாரம்பரிய ஜோதிட பாடல்கள் வழியே. எனவே சாரநாதன் வீடு கொடுத்தவர், கிரக ஆதிபத்தியம் 10இல் நின்றால் ஒரு திசை நடந்தால் காரகருக்கு 5 7 9இல் அப்போ ஒரு சுக்கிரன் இருக்காங்க. அப்ப சுக்கிரன் யாருக்கு காரகன்? அப்ப அதுக்கு 5 7 9 அங்க பாருங்க, நேர் 7ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறார். அஷ்டமாதிபதி ராகு 9இல் இருக்கிறார் சுக்கிரனுக்கு. அப்போ அந்த ஸ்தானாதிபதி ஸ்தான பலன், காரக பலன், ஆதிபத்திய பலன் என்று பார்த்து சொல்கிற பொழுது ஜோதிட பாடல்களும் விதிகளும் சேர்ந்தால் நாம் ஜோதிடத்தில் வெற்றி அடையலாம். எனவே இவங்களுக்கு சுக்கிரதசையில் சுக்கிர புத்தியில் சில பலன்களை சொல்லியிருக்கிறோம். சுக்கிரதசையில சூரிய புத்தி வருகிற பொழுது மாரகம் அல்லது அதற்கு இணையான சம்பவங்களை சொல்லி உரிய பரிகாரங்களை சொல்லியிருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் பரிகாரம் இல்லை. ஜோதிட விதிகளை பாடல்கள் வழியே தெரிந்து கொண்டு சொல்கிற பொழுது அற்புதமாக உண்மைக்கு அருகே நாம் நெருங்க இயலும். பாரம்பரிய ஜோதிட பாடல் என்றுமே ஜொலிக்கும். என்னுடைய குருநாதர், எங்களுடைய குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர்கள் இருவரின் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். பாடல்கள் படி பயில நாங்கள் காத்திருக்கிறோம். நீங்க உங்களுடைய ஜாதகத்தில் 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் வழிவிட்டால் கதவை திறங்கள், காற்று வரட்டும், மனதை திறங்கள், மகிழ்ச்சி பொங்கட்டும். நன்றி.